வெல்லம்பிட்டி லக்சத செவன குடியிருப்பு தொகுதியை மையப்படுத்தி இன்று அதிகாலை முதல் சுற்றிவளைப்பு முன்னெடுக்கப்பட்டதுடன் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனும் இதில் கலந்து கொண்டார்.
මුකුත් හොඳ උඩට ගිහිල්ලා මේකෙන් ගැලවිලා ඇවිල්ලා ආ මිනිස්සු ඉන්න මුදල හිරිහැර කිරීම නෙවෙයි පරමාර්ථය එක. හොඳ මිනිස්සු කර මේ සමාජයට මේ කරන වැඩේ.
போலீஸ் விசேட அதிரடிப்படை, ராணுவம் மற்றும் போலீசார் இந்த சுற்றிவளைப்பில் இணைந்துள்ளதுடன் போதைப்பொருள் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் முப்பத்தி இரண்டு சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்தனர்.
පසුගිය වතාවේ ලබා දුන්න ලේඛනය තව අත්අඩංගුවට සංඛ්‍යාව තුන්සිය අසූ ඒ බන්ධනාගාරගත සමාජ වෙලා ඒ අය සුපුරුදු විදිහට නැවත වතාවක් බව ඒ හත්සිය හය
கடந்த முறை வழங்கப்பட்ட பட்டியலில் கைது செய்யப்பட்ட முடியாதவர்களின் எண்ணிக்கை இருநூற்றி எண்பத்தி ஏழு. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் சிலர் சிறையில் அடைக்கப்பட்ட பின்னர் மீண்டும் விடுதலையாகியும் போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ளதாக எழுநூற்றி ஆறு பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர்.
මේක ලාභදායක ව්‍යාපාරයක් නිසා අලුතෙන් ජාවාරම් තව නවසිය විසි අට දෙනෙක්
இது லாபமீட்டும் தொழிலாக இருப்பதால் புதிதாக தொழிலில் ஈடுபடும் தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர்.
ඒ අනුව ඒ එක්දහස් නවසිය විසි එකක් ජාවාරම්කරුවන්
அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தோரு பேர் உள்ளனர். இதில் உள்ளடங்காத போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபடும் மற்றும் போதைப்பொருளுக்கு அடிமையானவர்கள் அதிகளவானவர்கள் குறிப்பாக மேல் மற்றும் தென் மாகாணங்களில் உள்ளனர்.
මේ ලැයිස්තුව ඇතුළත් නොවෙන්නා වූ මත්ද්‍රව්‍ය ඉතාමත් ඇබ්බැහි වෙච්ච විශාල
அவர்களை போலீஸ் காவலில் கொண்டு வந்து புனர்வாழ்வு முகாம்களுக்கு அனுப்புவதை இலக்காக கொண்டு இன்று முதல் மீண்டும் யுக்திய நடவடிக்கை இலங்கை முழுவதும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
ඒ අය පොලිස් භාරයට අරගෙන ඉවරලා පුනරුත්ථාපන ඉලක්ක දැවැන්ත මෙහෙයුමක් ලංකාව පුරාම ආරම්භ වෙලා තිනවා.
கொட்டாஞ்சேனை போலீஸ் பிரிவை மையப்படுத்தி பல பகுதிகளில் இன்று அதிகாலை முதல் சுற்றிவளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டன. இதன்போது நாற்பத்தி எட்டு பேர் போலீஸ் காவலில் வைக்கப்பட்டனர். காலி அம்பலாங்கொடை போலீஸ் பிரிவிலும் யுக்திய சுற்றிவளைப்பு இன்று முன்னெடுக்கப்பட்டது. மாத்தறை மாதொட்டகாம பிரதேசத்தில் பல குடியிருப்புகள் இன்று சோதனைக்குட்படுத்தப்பட்டன. இதன்போது மூன்று கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருளும் வெளிநாட்டு துப்பாக்கியொன்றும் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சுற்றிவளைப்பில் சந்தேக நபர்கள் இருவர் கைது செய்யப்பட்டனர். குருநாகல் கல்வல பகுதியில் இன்று விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது நூறு வீடுகள் பரிசோதனைக்குட்படுத்தப்பட்டதுடன் சட்டவிரோத போதைப்பொருளை வைத்திருந்த சந்தேகத்தின் பேரில் நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.